சொந்த Bike மாதிரி எப்படி எடுத்துட்டு போறான்னு பாருங்க.
காய்ச்சல் காய்ச்சல்.
நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு தாடிக்காரன் செய்த கேடி வேலை.
பெட்ரோல் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
ரிசர்வ்ல இருக்கு. எதுல வச்சிருக்கீங்க? மெயின்ல வச்சிருந்தீங்க, ரிசர்வ் வச்சிருக்கீங்களா?
அடைச்சிருந்துருக்காரு.
வெளியான களவாணியின் சிசிடிவி காட்சிகள்.
ஓப்பன் பண்றாருல.
எப்படி அது கரெக்டாக தெரியுது? அந்த செயின் நான் பார்த்துருக்கேன்.
தேனி மாவட்டம் சின்னமனூரில் உள்ள தனியார் விடுதியில ராஜா என்பவர் நீச்சல் பயிற்சியாளரா வேலை பார்த்துட்டு வராரு. இந்த நிலையில தான் நேற்றிரவு வழக்கம் போல தன்னோட இருசக்கர வாகனத்தை விடுதிக்கு வெளியில நிப்பாட்டி இருந்திருக்கிறாரு. அப்போதான் இவரை நோட்டமிட்ட இந்த களவாணி யாரும் பார்க்காத நேரத்துல டூப்ளிகேட் சாவியை கொண்டு வந்து கொஞ்சம் கூட பயம் இல்லாம சொந்த பைக்கை எடுத்துட்டு போற மாதிரி லாக் எடுத்துட்டு அங்க இருந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணி தப்பிச்சு போயிருக்கான். தொடர்ந்து வேலையை முடிச்சிட்டு வந்த ராஜா கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது இவர் நிறுத்தி இருந்த இடத்துல பைக்கு இல்லாம இருந்திருக்கு. உடனடியா அங்க இருந்த சிசிடிவியை செக் பண்ணி பார்த்ததுலதான் இந்த காட்சிகள் எல்லாமே பதிவாகி இருந்திருக்கு. இதையடுத்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில சின்னமனூர் காவல் நிலையத்துல ராஜா புகார் கொடுத்திருக்கிறாரு. புகாரின் பேரில வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அந்த களவாணியை தேடிட்டு வராங்க. தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களை வெளியாகி வைரலாகிட்டு வருது.